Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்செல்வி கோயிலில் அங்கே மொய் விருந்துக்காக எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்க அதே கோயிலுக்கு இங்கே வேண்டுதல் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்காக ராஜாங்கம் தான் குடும்பத்தோடு வந்து நிற்கிறாரு. தமிழ்செல்வி மொய் விருந்து செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே சாவித்ரி ரொம்ப கோவமாக ராஜாங்கத்துக்கிட்ட, அண்ணன் பார்த்தீங்களா, நாம் இங்கே விருந்து ஏற்பாடு செய்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு எதிராக நம்ம வீட்டு மருமக தமிழ்செல்வி இப்படி மொய் விருந்து செய்கிறாளே, இதெல்லாம் நியாயமா? நமக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தோம் வேணும்னே பிரச்சனை செய்கிறதுக்குன்னு அங்கங்கே இந்த தமிழ்செல்வி வந்து நிற்கிறது எனக்கு என்னவோ சரியாக படலை அப்படின்னு சொல்லி பேச, நம்ம வந்த வேலையை பார்ப்போம், மற்றவங்கள பற்றி பேசலாம் நமக்கு நேரமும் இல்லை அவசியமும் இல்லை. சன்னாசி இங்கே எல்லாரும் வந்துருவாங்கல்ல, நம்ம வேண்டுதல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பொங்க வச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பிடணும். நமக்கு யாராலையும் பிரச்சனை வரக்கூடாது, நம்மளாலையும் வேற யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ராஜாங்க சொல்ல, இங்கே அப்பத்தா கண் கலங்கிக்கிட்டே, நம்ம வீட்டு மருமக தமிழ் செல்வி அங்கே நம்ம வீட்டில் இருக்கும்போதும் சந்தோஷமாக சேது கூட வாழலை, என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டான்னு கார் செட்டில் தங்க வச்சு அவளை ரொம்ப அவமானப்படுத்தணும். கொஞ்ச நாளையில தான் இங்கே சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்தாங்கன்னு சந்தோஷப்பட்டா. அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இங்கே படிப்புக்காக தமிழ் செல்வி கஷ்டப்பட்டு மொய் விருந்தெல்லாம் வைக்கிறாளே, இங்கே விருந்து கோயிலில் ராஜாங்கம் விருந்து வைக்கிறதுனால ஊரில் உள்ள எல்லாரும் இந்த விருந்துக்கு வருவாங்க, மொய் விருந்துக்குன்னு யாரும் போக மாட்டாங்களே, படிப்பு செலவுக்கு பணம் கிடைக்காம தமிழ் செல்வி ரொம்ப கஷ்டப்படுவாளே, என் பேத்தி தமிழ் செல்விக்கா இப்படி ஒரு நிலைமையெல்லாம் வரணும் அப்படின்னு அங்கே கோயிலில் சாமியை பார்த்து வேண்டிக்கிறது மட்டும் இல்லாமல் கண் கலங்கி அப்பத்தா அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே இருந்த மோகனாவும் அதே தான் அத்தை நானும் நினைக்கிறேன், சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருந்தா இங்கே சேது தமிழ் செல்விக்கு கண்டிப்பாக படிப்புக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் செஞ்சு கொடுத்துருப்பான். ஏன் என் வீட்டுக்காரரே தமிழ் செல்வியை படிக்க வைக்கிறேன்னு தானே சொன்னார், ஆனால் இப்போ இருக்கிற நிலமை சரியில்லை. நானும் சேது வாழ்க்கையை பற்றி என் வீட்டுக்காரர்கிட்ட நீங்கள் சொன்னீங்களேன்னு பேசினேன், அவர் எதையும் கேட்கவும் மாட்டிக்கிறாரு. இந்த தமிழ் செல்வியை பற்றியும் தமிழ் செல்வி குடும்பத்தை பற்றியும் என் முன்னாடி பேசாதுன்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன செய்யன்னு எனக்கு தெரியலத்த அப்படின்னு மோகனாவும் சொல்கிறாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு மோகனா, நீ கவலைப்படாத. தமிழ் செல்வியோட நல்ல மனசுக்கு கண்டிப்பாக தமிழ் செல்வி படிப்புக்கு தேவையான பணமும் கிடைக்க தான் போகுது. தலை தமிழ் செல்வி எல்லார் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்க தான் போகிறா. ஏன்னா என் பேத்தி தமிழ் செல்வி எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் நினைப்பா, அதனால் அவள் வாழ்க்கையிலையும் நல்லது மட்டும்தான் நடக்கும், நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. இன்னொரு பக்கம் சாவித்ரி தமிழ் செல்வி மேலே உள்ள கோவத்தில் சேதுவே தமிழ் செல்வியை வேண்டான்னு சொன்னதுக்கப்புறமா குடும்பத்துக்கு தேவையில்லாமல் இப்படி குடும்பத்தை அவமானப்படுத்த மொய் விருந்து செய்கிற தமிழ் செல்வியை சும்மா விடக்கூடாது, வா தாமரை அப்படின்னு சொல்லி தாமரையை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே தமிழ் செல்வியும் வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்த தாமரை சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களாமா, நம்ம பெரிய விருந்து ஏற்பாடு செய்கிறதுனால நமக்கு எதிராக இந்த தமிழ் செல்வி மொய் விருந்து செய்கிறாளாம். என்னவோ எல்லாரும் இங்கே தான் வந்து சாப்பிடுவாங்கன்ற நினப்பில் இருக்கா போல. ஆனால் யாருமே வராமல் படிப்புக்கு பண உதவி கிடைக்காம அவமானப்பட்டு நிற்க போகிறோன்னு தெரியாமல் இந்த தமிழ் செல்வி இப்படிலாம் செய்கிறாளே, பெரிய வீட்டில் மருமகளாக இருந்துக்கிட்டு இப்படி மொய் விருந்து வைக்க உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை அப்படின்னு கேட்குறாங்க சாவித்ரி. அதுக்கு உடனே தமிழ் செல்வியும், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அசிங்கப்பட்டு நிற்கிறதுக்கு? அந்த வீட்டில் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உங்கள் அண்ணனோட உங்கள் அண்ணனோட சம்பாத்தியத்தில் நீங்கள் குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்கல்ல, அதை விடையா நான் தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டேன். நீங்கள் தான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும். நான் எதுக்காக அப்படி நிற்கணும்? நான் மொய் விருந்துக்காக யார்கிட்டேயும் பணம் வேணும்னு அப்படியெல்லாம் பணம் கேட்கலையே. ஆனால் எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டு நல்ல திருப்தியானதுக்கப்புறம் என் படிப்புக்காக அவங்க கொடுக்குற ஒரு சின்ன தொகையாக இருந்தாலும் எனக்கு அது பிரயோஜனமாக இருக்கும்னு எனக்கு தெரிஞ்ச வழியில் நான் இப்படி செய்கிறேன். உங்களை மாதிரி உக்காந்த இடத்துல இருந்தே எல்லாரையும் அவமானப்படுத்தி எல்லாரோட வாழ்க்கையவும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சு அதை பார்த்து சந்தோஷப்படுற நீயே தலை நிமிர்ந்து நிற்கும்போது ஏன் படிப்புக்காக மொய் விருந்து செஞ்ச நான் எதுக்கு அவமானப்பட்டு நிற்கணும்? இன்னொரு முறை தேவையில்லாமல் என்னை பற்றி தப்பாக பேசுனீங்கன்னா பழைய தமிழ் செல்வி மாதிரி பார்த்துட்டு அமைதியாலாம் இருக்க மாட்டேன். ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்கிடுவேன், புரியுதா? இங்கேருந்து கிளம்பி உங்கள் வேலையை போய் பாருங்கன்னு சொல்ல உடனே இங்கே தாமரை, என்ன சொன்ன? எங்கள் வேலையை பார்க்கணுமா? இதுதான் எங்கள் வேலை, என்னவோ செய்வேன் அவமானப்படுத்திடுவேன்னு சொல்கிறியே, உன்னாலலாம் என்னடி செய்ய முடியும்? இல்லை பெருசாக நீ என்னடி செஞ்சிருவ அப்படின்னு கேட்க சாவித்திரி முன்னாடி தாமரையை பலார் பலார்னு வெளுத்து வாங்கின தமிழ் செல்வி, பார்த்தல்ல நான் தான் சொன்னேனே பழைய தமிழ் செல்வி மாதிரி இருக்க மாட்டேன்னு, தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை செய்கிறியா? இதில் உங்கள் அம்மா வேற என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்சி வந்து பேசிகிட்டு இருக்காங்களா? ஒழுங்கா உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பிரு, இல்லை உன்ன மாதிரியே உங்கள் அம்மாவையும் வெளுத்து வாங்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, எனக்கு நிறைய வேலை இருக்குது, வேலை இல்லாத நீங்கள் இப்படி தான் பிரச்சனை செய்வீங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு தமிழ் செல்வி சொல்ல உடனே சாவித்திரியும், ஏன் பொண்ணு தாமரையவே இப்படி செஞ்சு அவமானப்படுத்துறல, உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன்டி, பெரிய வீட்டுக்கு மருமகளாக இருந்துக்கிட்டு இப்படிப்பட்ட தேவையில்லாத வேலையை செய்கிறல்ல, இதில் எங்களை அவமானப்படுத்துறியா? இந்த மொய் விருந்துக்குன்னு யாரும் வரப்போகிறதும் இல்லை, பணம் கிடைக்க போகிறதும் இல்லை, நீ படிக்க போகிறதே இல்லை, அதெல்லாம் பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்ல, அப்போ உன்கிட்ட பேசிக்கிறேன்டி. இவ்வளோ திமிரா பேசின உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாக வாழ விடவே மாட்டேன், பார்த்துக்கிறேன் தமிழ் செல்வி உன்னை அப்படின்னு சொல்லிட்டு தாமரை நீ வா அப்படின்னு சொல்லி சாவித்திரி தாமரையை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. தாமரை, பாருங்கம்மா அந்த தமிழ் செல்வி என்ன செஞ்சிட்டான்னு, நம்ம பேசினாலே அவளுக்கு அம்புட்டு கோவம் வருது. முதல்லலாம் தமிழ் செல்வி அமைதியாக தானே இருப்பா, இப்போ என்னம்மா இவ்வளோ கோவப்படுறா? அதுலேயும் அவள் படிப்பை பற்றி பேசினாலும் அவள் குடும்பத்தை பற்றி பேசினாலும் என்னெல்லாம் செய்கிறா பாருங்கம்மா அப்படின்னு சொல்ல பார்க்க தானே போகிறேன், அவள் தலை குனிஞ்சு நிற்க போகிறத. இதில் கண்டிப்பாக சேது ராஜாங்க அண்ணன்னு யாரும் அவளுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. எப்படி இவ படிக்கிறான்னு பார்ப்போம், நீ பொறுமையாரு அப்படின்னு அழுதுட்டுருக்க தாமரைக்கு இங்கே ஆறுதலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க சாவித்ரி. இதை பார்த்த வசந்தி, என்ன தமிழ் செல்வி இப்படி செஞ்சுட்ட? பெரிய வீட்டில் உள்ளவங்கள நீ இப்படி பேசுனேன்னா அவங்க சும்மா இருப்பாங்களா? இன்னும் உன் மாமனார்கிட்டையும் மாமியார்கிட்டையும் ஏன் அந்த சேது தம்பிக்கிட்ட கூட உன்னை பற்றி தப்பால பேசுவாங்க. அப்புறம் நீ எப்படி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும்னு சொல்ல, நான் இப்போ சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன்னு உன்கிட்ட வந்து சொன்னேன்னா நான் படிக்கணும், அவ்வளவுதான். இப்படி பட் இப்படி பேசுகிறவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்த பதில் தாம்மா சரியாக இருக்கும். இனி இந்த பக்கம் வரமாட்டாங்கல்ல பிரச்சனை செய்ய. நீ உன் வேலையை பாருமா, யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே கருப்பு தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ராஜாங்கம் ஒன்றும் பேசாமல் தலை குனிஞ்சிட்டு அமைதியாகவே நிற்கிறாரு. அங்கே நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. இங்கே சரியான ஒரு விருந்து ஏற்பாடு, இங்கே வந்து பொங்கல் வைக்கணும்னு எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காரு ராஜாங்கம். பொங்கல் வச்சு நல்ல வேண்டுதல் எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்க ஊரில் உள்ள எல்லாரும் ராஜாங்கம் சார்பாக நடக்கிற அந்த விருந்துக்கு நிறைய பேர் வரதை பார்த்துட்டு ராஜாங்கம் சந்தோஷப்படுறாங்க. சாவித்ரி ஆசைப்பட்ட மாதிரியே இந்த வேண்டுதல் எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சுட்டு இங்கே எல்லாரும் சாப்பிட்றத பார்த்துட்டு நம்ம சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி போவோம். அங்கே மொய் விருந்து வைக்கிற தமிழ் செல்வியை பார்க்க யாரும் போகக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கம் போய் தமிழ் செல்வி கிட்ட பேசுறது இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு மோகனா கிட்டையும் அப்பத்தா மலர்னு எல்லார்கிட்டையும் ராஜாங்கம் சொன்னதால் இங்கே வந்து அப்பத்தா மோகனா கிட்ட சொல்கிறாங்க, நான் கூட ராஜாங்கத்துக்கு தெரியாமல் அங்கே தமிழ் செல்விக்கு கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் அங்கே போனால் அப்புறம் ராஜாங்கம் கோவப்படுவான், அப்புறம் என்கிட்டையும் பேசாமல் ஆயிடுவானே, நான் என்ன செய்ய? தமிழ் செல்விக்கு பக்கத்துலேயே இருந்த கூட என்னால் எந்த உதவியும் செய்ய முடியலையே மோகனா, என்ன நடக்க போதோ தெரியல. நம்ம செய்கிற விருந்துக்கு இத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க, ஆனால் மொய் விருந்துக்குன்னு யாருமே வரலையே. தமிழ் செல்வி மனசு எவ்வளோ கஷ்டப்படும். சேதுவாது மனசு மாறி இந்த தமிழ் செல்விக்கு உதவி செய்வான்னு பார்த்தா அவனும் தமிழ் செல்வியை மேலே உள்ள கோவத்தில் கண்டுக்காமல இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நாம் ஆசைப்பட்டாலும் ஆனால் சேதுவும் தமிழ் செல்வியும் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்களே அப்படின்னு மனசு வேதனைப்படுறாங்க அப்பத்தா. எல்லாரும் இங்கே ராஜாங்கம் சார்பாக நடக்கிற விருந்துக்கு போய் சாப்பிட்டுட்டு ரொம்ப ருசியாக இருந்தது. ராஜாங்க ஐயா வீட்டில் வைக்கிற விருந்துனா சும்மாவா? அதுவும் எத்தனை பேர் வந்தாலும் அவ்வளோ பேருக்கும் அருமையாக சமைச்சில கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு விருந்தை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சாங்க, அப்புறம் இப்போ தான் செய்கிறாங்க. ஆனாலும் சாப்பாடுனா இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு ராஜாங்கம் சார்பாக நடந்த விருந்துக்கு வந்த எல்லாரும் ராஜா கிட்ட ராஜாங்கத்துக்கிட்ட நன்றி சொல்லிட்டு இங்கே வந்து பெருமையாக பேசிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க வசந்தியும் தமிழ் செல்வி கிட்ட, பாத்தியாப்புல இதுக்கு தான் சொன்னேன், அங் அங்கே போகிற யாரும் இந்த மொய் விருந்துக்கு பக்கம் கூட வரமாட்டாங்கன்னு. யாராவது பணம் கொடுத்து இப்படி சாம்பார் கூட்டு பொரியல்னு சாப்பிட்டு போவாங்களா? வர வரவே மாட்டாங்க. இப்படி நம்ம செஞ்சது எல்லாம் வீணாக போகும்னு நான் நினைக்கவே இல்லையே. இங்கே நான் சொன்னதை சொன்னது மாதிரி நீ கேட்டிருந்தா கூட வாங்கின அந்த பொருளுக்கான பணமாவது நமக்கு நம்மக்கிட்ட இருந்திருக்கும். எப்படியாவது நான் பணத்தை வெளியில் கடன் வாங்கியாவது ஏற்பாடு பண்ணியிருப்பேன். நீ ரொம்ப அடம் பிடிச்ச, இப்போ நம்ம நிலமைய பாரு அப்படின்னு வசந்தி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. உடனே கருப்பு, அழாதீங்க சின்னம்மா, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தமிழ் செல்விக்குன்னு மட்டும் இங்கே ஆளுங்க வராமையா இருப்பாங்க, நம்ம நம்பிக்கையாகவே இருப்போமே அப்படின்னு சொல்ல சேது அங்கே மொய் விருந்துக்கு யாருமே வரலன்னு பார்த்து சிரிக்கிறாரு. எனக்கு தெரியாதா என்ன, இந்த தமிழ் செல்விலாம் படித்து முன்னேறி என்ன செய்ய போகிறா? குடும்பத்தை ஏமாற்றி நான் அவ மேலே வச்சிருக்க பாசத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சவ இப்போ படித்து முன்னேறினா மட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு நிற்கிறாரு. இங்கே சாவித்திரி ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா, வேணும்னே நான் போட்ட திட்டத்தால் அந்த மொய் விருந்து ஏற்பாடு செஞ்ச தமிழ் செல்வி தமிழ் செல்வி குடும்பம்னு எல்லாரும் எம்பிட்டு அவமானப்பட்டு நிற்கிறாங்கன்னு. தமிழ் செல்விக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இப்போ கூட அவள் திமிராதான் பேசுகிறா, கொஞ்சம் கூட அவள் இன்னும் திருந்தவே இல்லை தெரியுமா? நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஒரு மருமகளை செய்து கூப்பிட்டு வர போய் தான் குடும்பமே அவமானப்பட்டு நிற்கிறோம். ஆனால் வந்தவங்க எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு நமக்கு நன்றி சொல்லிட்டு போகிறாங்க. அந்த பக்கம் யாருமே போகலை, பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. இந்த மொய் விருந்தால பணம் கிடைக்கும், பெருசாக படிப்பெல்லாம் படித்து டாக்டரானா நம்ம முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டலாம்னு நினச்ச தமிழ் செல்விக்கு பணம் கிடைக்க போகிறதும் இல்லை, இவ காலேஜுக்கு போக போகிறதும் இல்லை அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சொல்ல, உடனே ஈஸ்வரியும், எனக்கு தெரியும் சாவித்ரி, நீ திட்டம் போட்டால் எல்லாம் சரியாக நடக்கும்னு, ஆனால் இப்படியெல்லாம் செய்வேன்னு நானே எதிர்பார்க்கல. அந்த தமிழ் செல்வி தமிழ் செல்வி வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறத பார்க்க சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு மொய் விருந்துக்கு யாருமே வரலன்னு பார்த்து ஈஸ்வரி, தாமரை, சித்ரா, சாவித்ரின்னு எல்லாரும் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்ருக்க இங்கே அப்பத்தாவும் மோகனாவும் மெதுவாக சேதுவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே அப்பத்தா சேதுக்கிட்ட, ஐயா சேது, ஏன் நீ இன்னும் பொறுமையாக இருக்க? உன் மனைவி தமிழ் செல்வி அங்கே மொய் விருந்துக்கு யாரும் வரலன்னு கண் கலங்கி நிற்கிறா. நீ உதவி செய்யலைன்னா வேற யாராவது உதவி செய்ய முடியுமா? இங்கே எல்லாரும் அங்கே தான் பார்த்துட்ருக்காங்க. இங்கே வந்தவங்க எல்லாரும் நம்ம விருந்தில் கலந்துக்கிட்டு திருப்தியாக சாப்பிட்டுட்டு போகிறாங்க. மொய் விருந்துக்குன்னு யாரும் போகலைன்னா பணம் எப்படி கிடைக்கும்? தமிழ் செல்வி எப்படி அவள் படிக்க முடியும்? அவள் டாக்டர் ஆகணும்னு தமிழ் செல்வி மட்டும் ஆசைப்படலை, நீயும் தானே விரும்புன, அப்போ நீ தானே உதவி செய்யணும்னு சொல்கிறாங்க அப்பத்தா. உடனே சேது, நான் எதுக்கு உதவி செய்யணும்? என்னை ஏமாத்தின தமிழ் செல்வி அவமானப்பட்டா எனக்கென்ன? அவங்க குடும்பம் தலை குனிஞ்சு நின்னா எனக்கென்ன? நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு குடும்பமான பார்த்து நான் கல்யாணம் பண்ணியிருக்கணும். அப்பா பேச்சை கேட்காம நான் விரும்பினதுனால தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணலை, அதான் இப்போ இந்த நிலமையில நான் இருக்கிறேன். யாருக்கும் என்னால் உதவி செய்ய முடியாது. அவள் படித்தாலும் சரி படிக்கலனாலும் சரி இதில் நான் தலையிட மாட்டேன். தமிழ் செல்வி கூட வாழ மாட்டேன்னு முடிவெடுத்து அவளை பிரியணும்னு நினச்சதுக்கப்புறமா அவள் படிப்புக்கு நான் எதுக்கு உதவி செய்யணும்னு தமிழ் செல்விக்கு கேட்குற மாதிரி சேது சொல்கிறாரு. உடனே மோகனாவும், சேது நீ ஏன் இப்படி மனசு மாறாமல் தமிழ் செல்வியை மன்னிக்காமல் ஏற்றுக்காமல் இருந்தால் நல்லாவா இருக்குது? நீ வேற தமிழ் செல்வி வேண்டான்னு ஒரு முடிவெடுத்துட்ட. ஆனால் நம்ம வீட்டு மருமகளா தமிழ் செல்வி நம்மளுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கா, அதெல்லாம் நீ நினச்சி பார்க்க மாட்டியா உனக்காகவே உதவியாக உன்னை பற்றின உண்மையை நிரூபித்து உன் மேலே தப்பு இல்லைன்னு உனக்கு துணையாக இருந்த தமிழ் செல்வி செஞ்சது எதுவுமே உனக்கு ஞாபகம் வரலையா? அங்கே பாரு, தமிழ் செல்வி கஷ்டப்படுறதெல்லாம் உனக்கு தெரியலையாப்பா அப்படின்னு சொல்ல, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நான் ஏமாந்து தான் போயிருக்கேன். எனக்குன்னு என் அம்மாவே வாரிசாக வரப்போகிறாங்கன்னு நினச்சினே, அதில் என்னை ஏமாத்தினாலே, அதை தவிர இங்கே தமிழ் செல்வி முகத்தில் கூட முழிக்கக்கூடாதுன்னு நான் எடுத்த முடிவில் என்ன தப்பு இருக்குது? இதில் நான் தமிழ் செல்விக்கு உதவி செய்யணுமா? முடியவே முடியாது. இதை பற்றி என்கிட்ட பேசாதீங்க, அப்பா கிட்ட பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் அங்கேருந்து கிளம்ப உடனே இங்கே என்ன செய்யன்னு தெரியாமல் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க அப்பத்தாவும் மோகனாவும். இங்கே கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க, குடும்பம் குடும்பமாக வராங்க. வேண்டுதல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே விருந்தை சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது அங்கே ஒருத்தர் மயங்கிடுறாரு. அந்த சமயம் என்ன செய்யனே தெரியாமல் ராஜாங்கம், சன்னாசி, சேதுன்னு எல்லாரும் ரொம்பவே பதட்டமாக இருக்க, அங்கே இருந்த ஆளுங்களும் இவர் ஏற்கனவே முடியாதவர் தான், ஆனால் இங்கே வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா இவர் இன்னும் முடியாமல் ஆயிடுச்சு போல, முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி எல்லாரும் பதட்டமாக இருக்கிறாங்க, பயப்படுறாங்க. ஆனால் யாருமே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக முன் வராமல் பேசிக்கிட்டே இருக்க, அங்கே இதை மொய் விருந்துகளை நின்று பார்த்துட்டு இருந்த இங்கே தமிழ் செல்வியும் உடனே அங்கே போய் அவர் என்ன எதனால் மயங்கினாரு அப்படின்றத தமிழ் செல்வி பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு மூச்சு கூட விட முடியாமல் கஷ்டப்படுறாரு. உடனே தமிழ் செல்வி முதலுதவி கொடுக்குறாங்க. முதலுதவி கொடுத்த உடனே அவருக்கு மூச்சும் வருது, அதே மாதிரி மெதுவாக கண் திறக்கிறாரு. உடனே தமிழ் செல்வி, இவர் இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்காரு, உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக சரியாயிரும், இவர் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது போல, ஆனால் நீங்கள் கூப்பிட்டதால வந்து குடும்பமாக வந்து சாப்பிட்ருக்காரு, ஏதோ ஒன்று அவருக்கு ஒத்துக்கலை, அதனால தான் இப்படி ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே கருப்பை கூட்டிகிட்டு இங்கே தமிழ் செல்வியே அவங்கள ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் புத்திசாலித்தனமாக இவருக்கு முதலுதவி செஞ்சதுனால நல்லபடியாக இருக்கார், இனி இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பரவாயில்லையே, டாக்டருக்கு படிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படியெல்லாம் செய் எப்படி செய்யணும் என்ன செய்யணும்னு முதலுதவியை சரியாக செஞ்சுருக்கிறீங்களே, கண்டிப்பாக உங்கள் முயற்சியால் நீங்கள் முன்னேற தான் போகிறீங்கன்னு டாக்டரும் இங்கே தமிழ் செல்வியை வாழ் பாராட்டிட்டு போகிறாரு. இதை எதிர்பார்க்காத தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏற்கனவே அந்த ஆள் வேற யாரும் இல்லை, இங்கே நம்ம ராஜாங்கத்தோட கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறவர். அதனால் ராஜாங்கம் சேதுன்னு எல்லாரும் அவரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த சமயம் பக்கத்தில் தமிழ் செல்வி நிற்கிறாங்க. டாக்டரும் பாராட்டிகிட்டு இருக்க இதை பார்த்துட்டு ராஜாங்கம் ஒன்றும் பேசாமல் நிற்கிறாங்க. உடனே தலைவரே வாங்க தலைவரே, உங்கள் வீட்டு மருமக தமிழ் செல்வி என்னை காப்பாற்றலைன்னா எனக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கும், எனக்கு உங்கள் மருமக எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்க தெரியுமா, அவங்க டாக்டருக்கு படிக்கணும்னு எல்லா ஏற்பாடையும் செய்ய முடியாமல் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு மொய் விருந்து வச்சுருந்தாங்க. நான் சொல்லப்போனால் அந்த மொய் விருந்துக்கு போய் உதவி செஞ்சுருக்கணும். ஆனால் நீங்கள் சொல்லாமல் அங்கே போகக்கூடாதுன்றதுக்காக உங்கள் வீட்டு சார்பாக வச்ச விருந்துக்கு வந்தேன். எனக்கு வந்த பிரச்சனையிலேருந்து தமிழ் செல்வி என்னை நல்லபடியாக காப்பாற்றிட்டாங்க. அதனால் தமிழ் செல்வி படிப்புக்கு நானே உதவி செய்யலான்னு முடிவெடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இதில் அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்குமா தமிழ் செல்வி, இதை நீங்கள் காலேஜில் சேர்றதுக்கு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிப்பை முடிக்க எம்புட்டு செலவானாலும் மொத்த பணத்தையும் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் எனக்கு செஞ்ச உதவிக்கு இதை நான் செய்யலைன்னா சரியே இல்லைம்மா. என்கிட்ட நிறையா பணம் இருக்குது, ஆனால் எனக்கு ரொம்ப முடியாமல் இருக்கேன். ஆனால் உங்ககிட்ட பணம் இல்லை, ஆனால் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதனால் நான் தானே உங்களுக்கு உதவி செய்யணும், தப்பே கிடையாது. நீங்கள் என்னை காப்பாற்றிருக்கீங்க, இல்லைனா கண் முழிச்சு இப்படி நான் இவங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு தமிழ் செஞ்ச தமிழ் செல்வி செஞ்ச இந்த உதவியால் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த ஆள் தமிழ் செல்விக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் எல்லா படிப்பு செலவையும் நானே ஏற்றுக்கிறேன்னு ரொம்ப சந்தோஷமாக ராஜாங்கம் செய்து சாவித்ரி ஈஸ்வரின்னு எல்லார் முன்னாடியும் சொல்லி சந்தோஷமாக தமிழ் செல்வி கிட்ட பேச, இதை எதிர்பார்க்காத தமிழ் செல்வி கண் கலங்கி நிற்கிறாங்க. உடனே வசந்தியும் ரொம்ப நன்றி ஐயா, நாங்கள் மொய் விருந்தெல்லாம் வச்சோம், யாராவது வருவாங்கன்னு ரொம்ப நேரமாக காத்துட்ருந்தோம், யாருமே வரலை, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. என் பொண்ணுக்கு வேற ஒரு நாள் தான் இருந்தது காலேஜில் செய்கிற, பணம் மட்டும் கட்டலைன்னா அப்புறம் காலேஜ் படிப்பு படிக்க முடியாதோ அப்படின்னு நான் ரொம்ப மனசு வேதனைப்பட்டேன். ஆனால் சரியான நேரத்தில் இங்கே தமிழ் செல்வி செஞ்ச உதவிக்கு பணம் கொடுப்பீங்க, உதவி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு நன்றி சொல்கிறாங்க வசந்தி. இங்கே உடனே தமிழ் செல்வியும் ரொம்ப சந்தோஷமாக அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. அந்த ஆளோட மனைவியும் தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, நீ எப்போ வேணாலும் எதுக்கும் கவலைப்படாமல் உனக்கு பணம் வேணும்னா உடனே நீ ஃபோன் பண்ணுமா, நான் உனக்கு பணம் கொடுக்குறேன். நீ வேற யாரையும் நம்ப வேண்டாம் பணத்துக்கு. என் வீட்டுக்காரரை நீ வந்து காப்பாற்றி கொடுத்துருக்க, அவர் இப்போ கண் முழிச்சு எங்ககிட்ட பேசுகிறாரு, நாங்கள் குடும்பமாக இருக்கோன்னா அதுக்கு காரணமே நீதாம்மா தமிழ் செல்வி. இப்படி உதவி செய்கிற நீ கண்டிப்பாக டாக்டரானா மற்றவங்களுக்கும் உதவி செய்வேன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால நீ படித்து பெரிய ஆள் ஆகணும், நீ ஆசைப்பட்ட மாதிரியே டாக்டருக்கு படிக்கணுமா, அந்த எல்லா உதவியவும் நாங்களே செய்கிறோன்னு சொல்ல, இப்படி நம்ம வீட்டு மருமகளாக இருக்கிற தமிழ் செல்வியோட அருமை பெருமையை மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நாம் புரிஞ்சிக்காம இப்படி இருந்துட்டோமே. இங்கே வேற யாரோ தமிழ் செல்வி படிப்புக்கு உதவியெல்லாம் செய்கிறாங்க, ஆனால் அம்புட்டு பணம் இருந்தும் பெரிய பொறுப்பில் இருந்தும் நான் இதெல்லாம் செய்யாமல் இருந்துட்டேனே அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாரு ராஜாங்கம். உடனே இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, எல்லாருக்கும் நல்லது செஞ்சால் நல்லது மட்டும்தான் வரும்னு எனக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு உதவி செய்ய இப்படி ஒரு பெரிய உதவியை நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. மற்றவங்க எல்லாரும் எனக்கு நல்லது நடக்கக்கூடாதுன்னு எனக்கு எதிராக என்னென்னமோ திட்டம் போட்டாங்க. ஆனால் அவங்க முன்னாடியே நான் படிக்கணும்னு உதவி செஞ்சு நான் தலை நிமிர்ந்து நிற்கணும்னு எனக்கு நீங்கள் இந்த பண உதவி செஞ்சதுக்காகவே நான் நல்லபடியாக படித்து முன்னேறுவேன். நான் மாசமாக இருக்கிறதுனால எனக்காக மட்டும் இல்லை, எனக்கு வரப்போகிற வாரிசுக்காகவும் நான் படித்தாதான் என் வாழ்க்கை நல்லா இருக்குன்றதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே சமையலெல்லாம் செஞ்சு மொய் விருந்து வச்சாவது பணம் வரும்னு நினச்சேன். அதை கூட ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நிறைய பேர் நினச்சாங்க. ஏன் என் குடும்பத்தில் உள்ள நிறைய பேர் கூட என்னை கண்டுக்காமலாம் இருந்தாங்க. அவங்க முன்னாடி நான் கண்டிப்பாக படித்து காட்டுவேன். இந்த தமிழ் செல்வி யாருன்னு என் அருமை பெருமையை அப்பையாவது அவங்க புரிஞ்சுப்பாங்க. படிப்பு மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும்னு இப்போ தான் எனக்கே புரிய வந்திருக்கு. ரொம்ப நன்றி நீங்கள் செஞ்ச உதவிக்கு அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் முன்னாடியும் சேது முன்னாடியும் தலை நிமிர்ந்து தனக்கு கிடைச்ச பணத்தெல்லாம் வச்சு காலேஜில் சேர்றாங்க தமிழ் செல்வி. இதை பார்த்த தாமரை, அம்மா என்னம்மா இப்படி நடந்துருச்சு? ஊரில் உள்ள எல்லாரும் நாம் ஏற்பாடு பண்ண விருந்தில் தான் வந்து நான் கலந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டு போனாங்க. யாருமே அந்த மொய் விருந்துக்கு போகலன்னு நாம் பார்த்து சந்தோஷப்பட்டோம். ஆனால் இந்த தமிழ் செல்வி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு ஒரே ஒரு ஆளால் இம்புட்டு பணத்தையும் வாங்கி அங்கே காலேஜ்லேயும் செய்கிற எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்டாலேம்மா. நாம் உதவி செய்யலைன்னா வேற யாரும் தமிழ் செல்விக்கு உதவி செய்ய முடியாது. டாக்டருக்கு படிக்க வாய்ப்பே இல்லைன்னு நினச்சா தமிழ் செல்வி செஞ்ச உதவியால் அவளுக்கு ஒரு பெரிய உதவி கிடைக்கும். அவள் இப்படி படிப்பெல்லாம் படிக்க ஆரம்பிப்பான்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி நம்மளை தலகுனிய வச்சுட்டாலேம்மா தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லும்போது நாம் மட்டுமா அவமானப்பட்டோம்? சேது ராஜாங்கம்னு எல்லாரும் தானே தலை குனிஞ்சு நின்னாங்க அந்த தமிழ் செல்வி முன்னாடி. என்னவோ தமிழ் செல்விக்கு மட்டும் எல்லாம் நல்லதாக நடக்குது, மொய் விருந்தில் அவ தலை குனிஞ்சு நிற்பான்னு நினச்சோம். ஆனால் எல்லாரும் முன்னாடியும் அவ செஞ்ச உதவியால் அவ தலை நிமிந்துட்டா. அது மட்டும் இல்லை, எல்லாரும் தமிழ் செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி கடன் கேட்டால் கூட நம்பி தமிழ் செல்விக்கு கொடுப்பாங்க போல. அப்படிப்பட்ட ஒரு உதவியெல்லாம் எல்லாரும் முன்னாடியும் செஞ்சிருக்கா. இப்படி நடக்கும்னு நான் மட்டும் என்ன எதிர்பார்த்தனா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கேட்குற தாமரைக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க சாவித்ரி. இதெல்லாம் பார்த்த அப்பத்தா ரொம்ப சந்தோஷமா மோகனா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா என் பேத்தி டாக்டருக்கு படிக்க போறா, சீக்கிரமாகவே படிப்பை முடிக்க போறா. அது மட்டும் இல்லாமல் இப்போ பண உதவியெல்லாம் கிடைச்சதால தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுவா. நான் நல்லா வேண்டிக்கிட்டதால தமிழ் செல்விக்கு நல்லதாகவே நடந்திருக்கு. அவள் மனசுக்கு அவள் நல்லா தான் இருப்பா. இந்த சேது ராஜாங்கோன்னு யாரும் தமிழ் செல்வியை கண்டுக்காம இந்த வீட்டுக்கு கூட வர வைக்காம, ஏன் மொய் விருந்துல கூட யாரும் போகக்கூடாதுன்னுலாம் சொன்னாங்கல்ல, உதவி கிடைக்காதுன்னு நினச்ச எல்லாரும் முன்னாடியும் தமிழ் செல்விக்கு கிடைச்ச உதவியை பார்த்து அந்த சேது ராஜாங்கத்துக்கெல்லாம் தமிழ் செல்வியோட அருமை பெருமை என்னன்னு புரிஞ்சிருப்பாங்க. தலை குனிஞ்சு நின்னாங்கல்ல ராஜாங்கம் எல்லாரும். ஆனால் ஏன் பேத்தி தமிழ் செல்வி அவ நல்ல மனசோட மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் தான் சரியான நேரத்தில் அவருக்கு அவளுக்கு ஒரு பெரிய உதவி கிடைச்சிருக்கு. பாத்தியா மோகனா, எல்லாம் நல்லதாக நடந்துருச்சு. கோயிலில் மொய் விருந்து ஏற்பாடு செஞ்ச தமிழ் செல்விக்கு அந்த சாமியே வந்து உதவி செஞ்ச மாதிரி எல்லாம் நல்லதாக நடந்துருச்சுல்ல.
பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்பத்தா. இங்கே கருப்பு மெதுவாக சேதுக்கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா மாப்பிள்ள, நீ உதவி செய்ய மாட்டேன்னு அங்கே தமிழ்செல்வி முன்னாடியே அம்புட்டு பேசினேன். ஏன் தமிழ்செல்வியோட வாரிசை கூட நீ ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் இப்போ பாரு, தமிழ்செல்வி தலை நிமிர்ந்து படிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் நீ கிடையாது, தமிழ்செல்வியோட நல்ல மனசும் அவங்க மற்றவங்களுக்கு செய்கிற உதவியும் தான். டாக்டராக வேற என்ன தகுதி வேணும்னு நீ நினைக்கிற? மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற தமிழ்செல்வி உன் முன்னாடியே படித்து டாக்டராக தான் போகிறாங்க. அப்புறம் நீ கண்டிப்பாக இங்கே தமிழ்செல்வியவும் உங்கள் வீட்டு வாரிசையும் நீ ஏற்றுக்க தான் போகிற. அதுக்கு முன்னாடியே நீ செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி தமிழ்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டுருமாப்ல. தமிழ்செல்வி கூட நீ ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் உனக்கு மதிப்பாக இருக்கும். என்னைக்கு தமிழ்செல்வி வேண்டான்னு நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு பிரியணும்னு நினைக்கிறியோ அன்னைக்கே உனக்கு வாழ்க்கை இல்லைன்னு நீ நினச்சிக்க வேண்டியதுதான். நான் என்னைக்கும் தமிழ்செல்வி பக்கம்தான் இருப்பேன். ஏன்னா தமிழ்செல்வி தான் நியாயமாக இருக்கா. நீ யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடு அப்படின்னு தமிழ்செல்விக்கு இங்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போறாரு கருப்பு. இதெல்லாம் பார்த்துட்டு அவமானப்பட்டு நிற்கிறாரு சேது. நான் கூட உதவி செய்ய மாட்டேன்ல சொன்னேன், ஆனால் தமிழ் செல்வியை எல்லாரும் புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. எதிர்பார்க்காத நேரத்தில் தமிழ் செல்விக்கு இப்படி ஒரு பெரிய உதவியெல்லாம் கிடச்சி தமிழ்செல்வி ஏன் முன்னாடியே படித்து முன்னேறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்கிறாளே. நான் நினச்சது ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்று. நான் தான் தமிழ் செல்வியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு சேது. இங்கே வசந்தி, இங்கே தமிழ் செல்வியோட பாட்டி செல்லப்பாண்டின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ்செல்வி, நீ நினச்ச மாதிரியே மொய் விருந்துக்கு சாப்பிட யாரும் வரலனாலும் நீ செஞ்ச உதவியால் நம்ம குடும்பத்தையே எல்லாரும் பெருமையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ், நீ அந்த சேது வேண்டான்னு இந்த வீட்டுக்கு வந்தப்ப நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் ரொம்பவே உன் வாழ்க்கையை நினச்சி யோசித்தேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், நீ எடுக்கிற முடிவெல்லாம் ரொம்ப சரியாக தான் இருக்குது. நீ படித்து முன்னேறணும். நீ டாக்டர் ஆனால் எல்லாரும் நம்மளை பாராட்டுவாங்க. நீயும் தலை நிமிர்ந்து நிற்கலாம். உன்னை யாரெல்லாம் அவமானப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி நீ தலை நிமிர்றதுக்கு படிப்பு மட்டும்தான் உனக்கு இப்போ முக்கியமாக இருக்கணும். அதனால் நீ படித்து முன்னேறுவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக தமிழ் செல்வியை பாராட்டி பேசி காலேஜுக்கு அனுப்பி வைக்கிறாங்க வசந்தி, செல்லப்பாண்டின்னு எல்லாரும். தமிழ் செல்வியும் எதிர்பார்க்காத பண உதவி கிடைச்சதுனால இந்த பணத்தை வச்சு எப்படியாவது முன்னேறி காட்டணும், நாம் கண்டிப்பாக இனி செய்து கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற எண்ணமே இல்லாமல் எனக்காகவும் எங்கள் வீட்டு வாரிசுக்காகவும் நான் படித்து முன்னேறுவேன் அப்படின்ற எண்ணத்தோட அங்கே படிக்க கிளம்புறாங்க தமிழ்செல்வி. தமிழ் செல்வியை நினச்சி வசந்தி, செல்லப்பாண்டி, அப்பத்தா, மோகனான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.